இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா சரவணா ஸ்டோர் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்க, எங்கள் பாப்பா ரெண்டு பேரும் அழகாக மேக்கப் போட்டு போஸ் கொடுக்குறாங்கன்ட்டு. ஆட்டோவில் போக போக வீடியோ எடுத்துகிட்டே போனோம். பயங்கர டிராஃபிக், ஒவ்வொரு ஷாப்பாக நிற்க நிற்க டிராஃபிக் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு இங்கேருந்து எங்கள் வீட்டிலேருந்து சரவணா ஸ்டோர் கரெக்டாக பத்து நிமிஷம் தான் ஆகும். ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. அவ்வளோ டிராஃபிக்னு பொறுமையாக போச்சு. ஒரு வழியாக சரவணா ஸ்டோர் பக்கத்தில் வந்துட்டோம். சைடில் தெரியுதா? போகிற வழியில் ரைட் சைடில், இங்கேருந்து போகிறப்ப ரைட் சைடில் இருக்கும். ஆனால் டக்குன்னு போக முடியாது. அப்புறம் பாலம் மேலே ஏறி லெஃப்ட் சைடில் வந்தால் தான் சரவணா ஸ்டோர் வரும். இங்கே தான் ரோட்டில் தான் டிராஃபிக் அதிகமாக இருக்குன்னு பார்த்தா சரவணா ஸ்டோர் சண்டே எதுவும் போயிட்டோமா, பயங்கர கூட்டம், உள்ளே போகவே முடியல.
ம்
ஒரு வழியாக அடிச்சு பிடிச்சி உள்ளே போயாச்சு. உள்ளே போக பேக் செக் பண்ணோம்னு சொல்லிட்டு பேக் செக் பண்ணாங்க.
எவ்வளோ கூட்டம்.
பேக் செக் பண்ணால் வாட்டர் பாட்டில் தான் வச்சுருக்கோம் சொன்னோம், காசு தான் வச்சுருந்தோம். ஆனால் உள்ளே எடுத்துகிட்டு போக விட மாட்டேன்ட்டாங்க. லாஸ்ட்டில் செக் பண்ணிட்டு அப்புறம் நாங்கள் போகிறோம்னு சொன்னதும் சரி எடுத்துகிட்டு போங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் தூக்கிட்டு உள்ளே போயிட்டோம். அப்புறம் உள்ளே போயிட்டு வேறு வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வந்துட்டு ரொம்ப கூட்டம், அதுவும் பேக் செக்ஷன் பயங்கர கூட்டம். அதனால் வேணாம், நீ மொபைல் தொலை பிள்ளைங்க மிஸ் பண்ணிட்டா போச்சு, மொபைலும் தொலைச்சிடும் சொல்லிட்டு விட்டாச்சு.
யாழினி பாத்து எனக்கு தங்கம்.
பேக் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஓகே யாழினி பாத்து எனக்கு தங்கம்.
வாங்க பேக் பார்க்கலாம். இந்த பேக் எப்படி இருக்குது? எங்கள் லக்கியாக வாங்கினது. பாப்பா இது என்னது?
சிண்ட்ரலா.
ஆ சரி, ஏதோ சிண்ட்ரலாமா, நல்லா இருக்கா பேக்? இது வந்து எங்கள் சின்ன பாப்பா குட்டியாக இருக்கால, அதனால அவளுக்கு சின்ன பேக், செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான். இது வந்து பெரிய பொண்ணு யாழினிக்கு, அவளுக்கு நிறைய புக்ஸ் கொடுப்பாங்க, அதனால இது வந்து யாழினிக்கு பேக். பாருங்களா, சைடில் ஒரு சின்ன பவுச். இன்னும் பாக்ஸ், பென்சில் பாக்ஸ் எல்லாம் வாங்கலை, அது வந்து இன்னொரு நாள் தான் போய் வாங்கணும். அப்புறம் லஞ்ச் பேக், ஏதோ இந்த சூட் கேஸ் மாதிரி இருக்கு, இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அதான் வாங்கினேன். இது இன்னொரு லஞ்ச் பேக், இது வந்துட்டு லத்திக்கு. அவளுக்கு குட்டியாக வேணும்னா நான் பாப்பா குட்டியாக எடுத்தேன், இவளுக்கு மட்டும் பெருசாக எடுத்தேன். யாழினி கொஞ்சம் சொல்கிறது வாட்டர் பாட்டில் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு போவாள், அதனால பாப்பாவுக்கு பெருசு, இவளுக்கு சின்ன பேக். இதில் எந்த பேக் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்க, பாப்பா ரெண்டு பேக் போட்டிருக்காங்க. பாப்பா திருப்பி காட்டு. இது யாழினி பேக், சைடில் பவுச்சுங்க, தனியாக கழட்டி எடுக்கணும்.
நான் ஸ்கூல் போயிட்டு.
ஆமாம், ஸ்கூலுக்கு போகிறவன் எப்பவுமே ஸ்கூல் போகிற ஆரம்பிச்சிச்சு. இந்த பேக் நல்லா குட்டியாக க்யூட்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.